Hi friends, welcome to my little world. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா nandu masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஹாஃப் கேஜி நண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஹாஃப் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச நண்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நண்டு நல்லா வேகட்டும். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணி கொஞ்சம் வத்தி இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ nandu masala தயாராகிடுச்சு. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. சுவையான nandu masala ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.